வணக்கன்னு என்ற பேர் மயில் சாமி எங்க ஊர் குப்பி வேலையா அம்மணி என்ற மாவ எங்க ஊருக்குள்ளேயே பள்ளிக்கூடத்துல முத மார்க் எங்க அம்மணித மேல் படி படிக்க பட்டம் போகுது அதான் செருப்பு வாங்கி குடுக்கலாம்னு கூட்டிட்டு வந்தேன் உண்ட நேரத்துக்கு ஏத்த மாதிரி இல்ல பை இது அவனுக்கு செருப்பு அடிக்க தெரியுதா அது மாண்ட பை என்ற தங்கத்துக்கு நல்ல தங்க நேரத்துல அஞ்சு வருஷம் செருப்பு காட்டுறியா எடுத்துட்டு வந்துடு

இல்லைங்கப்பா நானும் அப்பா இல்லாமல் வளர்ந்த பொண்ணுதான்ப்பா இன்னைக்கு தான் அப்பா இல்லைங்கிற வருத்தமே எனக்கு தெரியுது நம்ம பாப்பாவை என்னோட தங்கச்சியாக நினைச்சுக்கிறேன் நான் இன்னைக்கு தான் முதல் மாதம் சம்பளம் வாங்கிட்டேன் என் தங்கச்சிக்கு நான் ஒரு கிஃப்ட் கொடுக்குற மாதிரி கொடுக்குறேன்ப்பா சாமி நீ என்ன அப்பான்னு சொல்லிட்டேன் உலகத்தில் இதை விட பெரிய பரிசன்னா கிடைக்குமா அப்பா கொடுக்கற நல்லா இந்தா இந்த பணத்தை வாங்கிக்காயா

தேவையெல்லாம் பிரச்சனை பண்ண கூடாது அவங்க ரெண்டு பேரும் மேஜர் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டாங்க இந்த மேரேஜ் சர்டிபிகேட் பாத்துக்கோ மேரேஜ் சர்டிபிகேட் கண்ணாலமாய் போச்சா கண்ணு உனக்கு உனக்கு கல்யாணமாய் போச்சு இந்த காயத்துல எழுதி இருக்குதா பொம்மா மாசமா இருந்த போது குழந்த பிறக்கிறது கிரிட்டிக்கல் நாங்க கையெழுத்து போட்டா தான் பிள்ளை ஆபரேஷன் பண்ற பண்ணாங்க அப்பெல்லாம் தேவைப்பட்டது கொப்பம் கையெழுத்து உன்னை பள்ளிக்கூடத்துல சேர்த்தும் போது கொப்பம் கையெழுத்து தேவைப்பட்டது ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட்ல கையெழுத்து போறதுக்கு கொப்பம் தேவைப்பட்டேன் இன்னைக்குடைய காலேஜில் கொண்டு போய் சேர்த்திருக்கும் கோப்பம் கையெழுத்து தேவைப்பட்டது ஆதார் கார்டு வாங்கறக்கும் கோப்பம் கையெழுத்து தேவைப்பட்டது ஆனா இந்த கல்யாணம் மூய்க்கறக்கு இந்த பாதி கையெழுத்து தேவையில்லைன்னு சொல்லித்தாடா கண்ட கண்ட தேசபோகம் தெல்ல வாரி ஆதாரமே இல்லாத நாய்களை கூட்டிட்டு வந்து கையெழுத்து போட்டு கல்யாணம் பண்ணினியா இதுக்கு தகுந்த பாவி உனைய பெத்தனா நம்ம பதினேழு தலைமுறையில நம்ம புள்ளதான் காலேஜ் போய் படிக்கிறா அவ கலைக்கிட்டு ஆகுவான்னு நினைச்சனே இப்படி கல்யாணத்தை பண்ணிட்டு வந்து அட மூஞ்சி பாருடி வங்கொடக்காய்க்கு நீஸ் அடிச்ச மாதிரி ஒரு அவன் மண்டை புடிச்சதா அவன் அசுர பிடிச்சதா எதை புடிச்சிடி இவன் கூட வந்த அப்பா எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிற தெரியுமனு சொல்லிருந்த ராஜா மாதிரி ஆயிரம் மாப்பிள்ளையில கொண்டாந்து நிறுத்திருப்பேன் கல்யாணம் மூஞ்சி ஏழு வருஷம் குளத்தில பொம்மாளுக்கு ஊரலகம் பூரா மலடி மலடின்னு பேசுறாங்கன்னு சொல்லி அந்த ஆத்தா கோயில் போய் மடியேந்தி கையேந்தி மடிப்பிச்சு எடுத்து மாவிளக்கு போட்டு அங்க பிரவசனம் பண்ணி அம்மனி நீ வந்து பிறந்த என் குலதெய்வமே தெய்வமே எனக்கு வந்து பிறந்திருக்குன்னு சொல்லி தரடி உனக்கு செல்வனாகின்னு வேறு அட பாவி என்னை பெத்த தாய் தாப்பில் கூட நான் உழுந்தது இல்லை உன என்ற தாயா எடுத்து ஆள் உளுந்து கேட்கிற பவராஜ் நீ வீட்டுக்கு வச்சிரு போகலாம்